Stock investing பயங்கர டென்ஷன் கொடுக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல மார்க்கெட் ஏறிச்சுன்னா, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிகவர் ஆச்சுன்னா இதெல்லாம் வித்துட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போலாமா, இல்ல ஸ்டாக் இன்வெஸ்டிங்லயே இன்னும் வேற ஏதாவது பண்ணலாமா, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வித்துட்டு வேற வாங்கலாமா, இப்படி பல கேள்விகள் உங்க மைண்ட்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க தேடணும்னா Ask Milestones to Wealth Anythingனு உங்களுக்காகவே ஒரு ஹெல்ப்லைன் இருக்கு. அந்த ஹெல்ப்லைன்ல உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதுக்கான லிங்க் இங்க இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam வீடியோவில் நாம எனக்கு பிடித்த பிலிப் ஃபிஷர் சீரீஸை தொடர போகிறோம். இது ஆறாவது வீடியோ. இன்னைக்கு நாம பேச போகிறது நிறுவனத்தினுடைய காஸ்ட் கண்ட்ரோல்ஸ், தனித்துவம், அதே போல அந்த நிறுவனத்தினுடைய ஃபியூச்சரை பற்றின ஒரு தெளிவு, இந்த மூணு விஷயத்தை பற்றியும் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட், ஒரே தொழிலில் ரெண்டு கம்பெனி இருக்குன்னு வச்சுப்போம். ரெண்டு கம்பெனிக்கும் ஒரே மதிப்பு கிடைக்கணுமா அப்படின்ற கேள்விக்கு வருவோம். கூடாது என்பதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னு சொல்கிறேன், ஒரு இண்டஸ்ட்ரியில் ரெண்டு கம்பெனி இருந்தாக்கா ரெண்டு கம்பெனியும் ஒரே லெவல் எஃபிஷியன்சியோட ஆப்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு சிமெண்ட் எடுத்துக்குவோம். சவுத்தில் எத்தனையோ கம்பெனி இருக்கு. ஆனால் மெட்ராஸ் சிமெண்ட் என்று சொல்லக்கூடிய நிறுவனம், இப்பொழுது ராம்கோ சிமெண்ட் என்று நம்மால் அழைக்கப்படுகின்ற அந்த நிறுவனம் தனித்துவம் வாய்ந்த ஒரு நிறுவனம். ஏன் அப்படின்ற காரணத்தை நான் சொல்றேன். கிட்டத்தட்ட முப்பது வருஷமா அந்த கம்பெனி தன்னுடைய காஸ்ட் அனாலிசிஸை பக்காவா பண்ணி காஸ்ட் கண்ட்ரோலை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மார்க்கெட் இவால்வ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த கம்பெனி ஒரு காஸ்ட் லீடராக தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ளும். எல்லாரும் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க காஸ்ட்டை குறைச்சிருவாங்க. அப்ப என்ன ஆகுது, எல்லாரும் அதே லெவல் எஃபிஷியன்சிக்கு வரும்போது இவர்களுடைய லாபம் மற்றவர்களை விட வெகுவாக அதிகமாக அமைகிறது. ஒரு காஸ்ட் வாரியரா இருக்கிறதுல இது மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஆட்டோ ஆன்சிலரி எத்தனையோ கம்பெனிஸ் இருக்கு. ஆனால் எம்எம் ஃபோர்ஜிங் மாதிரி ஒரு மார்ஜின் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு. இதற்கு காரணம் அவங்க பிஸ்னஸை அவங்க அமைத்து கொண்ட விதம். என்ன மாதிரி ஒரு ஆர்கிடெக்சர் இருந்தால் அந்த பிஸ்னஸில் லோ காஸ்ட் ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணி நல்ல ரியலைசேஷனை பண்ணி அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸை எப்படி வளர்ப்பது என்ற அந்த ஒரு நோக்கம். இது ஒரு தொலைநோக்கு பார்வையின் வெளிப்பாடு அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணரணும். எல்லா கம்பெனிஸ்க்கும் இந்த தொலைநோக்கு பார்வை இருக்காது. சில நிறுவனங்கள் மட்டுமே தங்களை ஒரு காஸ்ட் வாரியராக, இண்டஸ்ட்ரி வைடு காஸ்ட் லீடராக பார்க்கும். அந்த பார்வை என்ன செய்ய செய்யும்னாக்கா, எல்லா நேரங்களையும் அந்த இடத்தை தக்க வைக்கிறதுக்கு அந்த நிறுவனத்தின் மேலாண்மை உழைக்கும். கான்ஸ்டண்டாக மேனேஜ்மெண்ட் அந்த ஒரு அப்சஷன்லேயே இருப்பாங்க. எப்படி காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணலாம், எந்த காஸ்ட் கூடுது, எந்த காஸ்ட்டை குறைக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு ஃபோக்கஸ் இருக்கும்போது கூடுகிற காஸ்ட்டை எப்படி குறைக்கணும்னு போராடுவாங்க. குறைஞ்ச காஸ்ட்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு முயற்சி பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்க சக்திக்கு மேலே அந்த விஷயம் இருந்தால் கூட அதை எப்படி கட்டுப்படுத்துவது அல்லது ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம் எப்படி வேற இடத்துல காம்பன்சேட் பண்ணுறதுன்னு அவங்க பார்ப்பாங்க. இந்த ஒரு காஸ்ட் அனாலிசிஸ் அண்ட் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வளர்ச்சி அடையும் போது அவங்களுடைய லாப வளர்ச்சி எல்லாரோட அதிகமாக இருக்கும். ஸோ ஒரே இண்டஸ்ட்ரியில் இருந்தால் கூட, ஒரே குரோத் இருந்தால் கூட, யாருக்கு இந்த காஸ்ட் அனாலிசிஸ் அண்ட் கண்ட்ரோல் பெட்டராக இருக்கோ அந்த கம்பெனிக்கு பெட்டர் ஸ்டாக் பிரைஸ் அப்ரிசியேஷன் கிடைக்கும்ன்றது மறுக்க முடியாது. அதுதான் வரலாறு, அதுதான் எதிர்காலமும். ஸோ யாருக்கு இந்த மாதிரி காஸ்ட் அனாலிசிஸ் இருக்கோ அவங்க அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அக்கௌண்டிங் கண்ட்ரோலையும் அதே லெவலில் வச்சுப்பாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஃப்ரெய்ட் காஸ்ட் டெய்லி என்ன இருக்கு, அதே போல ஒரு டன் ப்ரொடக்ஷனுக்கு எவ்வளவு எனர்ஜி காஸ்ட் இருக்கு, அதே போல raw material cost as a percentage of production daily எப்படி மூவ் ஆகுதுன்றலாம் சொல்லக்கூடிய நிறுவனங்கள் இருக்கின்றன. ஆனால் காலாண்டு ரிசல்ட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த காஸ்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய நிறுவனங்களும் எல்லா துறைகளிலும் இருக்கின்றன. டெய்லி காஸ்ட் கண்ட்ரோல் இருக்கிறவங்களுக்கு அக்கௌண்டிங் கண்ட்ரோல் இருந்தால் தான் அந்த காஸ்ட் கண்ட்ரோலே இருக்கும். ஸோ அவங்களுடைய அக்கௌண்டிங், இஆர்பி எல்லா டேட்டாவும் டச் ஆஃப் the பட்டனில் கிடைக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி, எவ்வளோ Business பண்ணியிருக்கோம், எவ்வளோ டன் வெளியே போயிருக்கு, அந்த டன்னுடைய காஸ்ட் என்ன, அதனால ஃப்ரைட் என்ன, என்ன மாதிரி மார்ஜினில் இன்றைக்கி Business பண்ணியிருக்கோம், இன்றைக்கி எவ்வளோ வால்யூம் பண்ணியிருக்கோம், இன்றைய லாபம் என்ன, நாளைய லாபத்தை எப்படி இன்றைய லாபத்தை விட அதிகப்படுத்துவது, அல்லது இன்னைக்கு ரொம்ப நல்ல லாபம் இருந்தால் இந்த லாபத்தை மெயின்டைன் பண்ண நாளைக்கு என்ன நடக்கணும், இது எல்லாமே காஸ்ட் எஃபிஷியன்சினால மட்டும் வருது இல்லைங்க, அக்கௌண்டிங் கண்ட்ரோல்னால வருது. ஸோ எந்த நிறுவனத்துக்கு காஸ்ட் எஃபிஷியன்சி இருக்கோ உறுதியாக அவங்களுக்கு அக்கௌண்டிங் கண்ட்ரோல் சிறப்பாக இருக்க வேண்டும். அது அப்படியே ரிவர்ஸ் பண்ணாக்கா எந்த நிறுவனத்துக்கு மிகச்சிறந்த அக்கௌண்டிங் கண்ட்ரோல்ஸ் இருக்கோ அந்த நிறுவனத்தினால மட்டும்தான் காஸ்ட் எஃபிஷியன்சியை அட்டைன் பண்ண முடியும். இது பிலிப் ஃபிஷருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆஸ்பெக்ட். இந்த ஆஸ்பெக்ட் இந்தியாவுக்கு மிகவும் பொருந்தும். ஏன்னா இந்தியாவில் எஃபிஷியண்ட்டாக வளரக்கூடிய நிறுவனங்கள், அப்சசிவ் எஃபிஷியன்சியோட காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிறுவனங்கள், அக்கவுண்டிங் கண்ட்ரோலை மிகச்சிறப்பாக மெயின்டைன் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் மிக குறைவு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சந்தையில் கிடைக்கக்கூடிய மதிப்பு எப்போதுமே மற்றவங்களோட அதிகமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி கம்பெனிஸை நாம் ஃபிஷர் மாதிரி தேடி பிடிச்சாக்கா நிச்சயமாக அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சி நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கம்பெனிஸை லோவர் வேல்யூவேஷனில் வாங்கினா நிச்சயமாக அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய அப்ரிசியேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். சமீப காலங்களில் கிராம்ப்ஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில கம்பெனிஸ்க்கு நல்ல வளர்ச்சி இருக்கு, மாறாக சில கம்பெனிஸ் சரியாக வளரவில்லை. மதிப்பில் வளர்ந்த நிறுவனங்கள் ரெண்டாயிரம் கோடியிலேருந்து பத்தாயிரம் கோடி போன நிறுவனம் ஏன் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங் கண்ட்ரோல்ஸ் இருக்கு, காஸ்ட் எஃபிஷியன்சி இருக்கு. இது ரெண்டும் இருக்கிறதுனால தான் அந்த கம்பெனிக்கு மதிப்பு கூடுகிறது. ஸோ ஒரு ப்ளூ சிப் அப்படின்னு ஒரு கம்பெனி சொன்னீங்கன்னா நிச்சயமாக அதில் காஸ்ட் எஃபிஷியன்சி இருக்கும், அக்கௌண்டிங் கண்ட்ரோல்ஸ் இருக்கும். இதைத்தான் பிலிப் ஃபிஷர் ரொம்ப தெளிவாக தன்னுடைய ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸில் மிக முக்கியமான பாயிண்டாக சொல்கிறார். இதுக்கு அடுத்தது, இதையும் மீறி ஒரு பிஸ்னஸுக்கு ஏதாவது தனித்துவம் இருக்கிறதா, அதிலிருந்து இன்வெஸ்டருக்கு மிக முக்கியமான க்ளூஸை அந்த நிறுவனத்தின் சிறப்பை பற்றி சொல்கிறதா அப்படிங்கிறது அடுத்த பாயிண்ட். உதாரணத்துக்கு லோயஸ்ட் காஸ்ட் மேனுஃபேக்சரர் சில கம்பெனிஸ் இருக்கும், நெகட்டிவ் ஒர்க்கிங் கேபிட்டல் Business சில கம்பெனிஸ் இருக்கும். நான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு புக் எழுதினேன் பேலன்ஸ் ஷீட் அனாலிசிஸை பற்றி. அதை எழுதும்போது ஹீரோ மோட்டார்ஸை ஸ்டடி பண்ணுறோம். ஸ்டடி பண்ணும்போது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னாக்கா, ஹீரோ மோட்டார்ஸ்க்கு பணமே இல்லாமல் Business பண்ண முடியும். ஆச்சரியமா இருக்கா? சப்ளையர்ஸ் முப்பது நாள் கிரெடிட் கொடுக்குறாங்க, அவங்க கிரெடிட்டே கொடுக்கறதில்ல. அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பணம் உள்ளே வந்துடுது. ஸோ ப்ரொடியூஸ் பண்ண உடனே டிஸ்பேச் பண்ணிடுறாங்க, பணம் உள்ளே வந்துடுது. இப்படிப்பட்ட நிறுவனங்கள் எத்தனை? அப்போ கேபிட்டலே இல்லாமல் ஒரு Business ரன் ஆகும்போது அந்த Business ஏர்ன் பண்ணக்கூடிய மொத்த ப்ராஃபிட்டும் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ. என்ன வேணால் பண்ணலாம் கம்பெனி அந்த பணத்தை வச்சுக்கிட்டு. டிவிடெண்ட் கொடுக்கலாம், பைபேக் பண்ணலாம், வேற Business இல் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஆப்ஷன்ஸ் நிறைய. ஸோ அந்த அளவுக்கு ஒரு Business எஃபிஷியண்ட்டாக ரன் ஆச்சுனாக்கா அந்த எஃபிஷியன்சி அந்த நிறுவனத்துக்கு ஒரு தனித்துவத்தை கொடுக்க வேண்டும். இது நிறைய நிறுவனங்களுக்கு பொருந்தும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஹீரோ மோட்டார்ஸை சொன்னேன். அதே போல் தன்னுடைய என்டையர் ஆர்என்டியும் ஃபுல்லாக எக்ஸ்பென்ஸ் பண்ணியும் அதிக லாபத்தை ஒரு நிறுவனம் ஈட்டுகிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எப்போவுமே ஆர்என்டி பண்ணும்போது, புதிய டெவலப்மெண்ட் பண்ணும்போது அந்த காஸ்ட்டை வந்து கேபிட்டலைஸ் பண்ணுவாங்க நிறைய நிறுவனங்கள். பண்ணிட்டு எட்டு வருஷம் பத்து வருஷம் அமார்டைஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு பகுதியை பிஎன்எல்ல கழிப்பாங்க. சில நிறுவனங்கள் மொத்த பணத்தையும் அந்த வருஷமே கழிச்சிட்டாக்கா அதுக்கப்புறம் அந்த எஃபர்ட்லேருந்து வரக்கூடிய மொத்த லாபமும் நேராக முதலீட்டாளர்களுக்கு போகும். அப்படிப்பட்ட ஸ்ட்ரென்த் உள்ள நிறுவனங்கள் மிக குறைவு. அப்படிப்பட்ட நிறுவனங்கள் இருந்தாக்கா அந்த நிறுவனங்கள் யார் இந்த பணத்தை செலவு பண்ணிட்டு பிஎன்எல்குள்ள அகாமடேட் பண்ணாம வருங்காலத்துக்கு தள்ளுறாங்களோ அவங்கள விட பெட்டர் வேல்யூவேஷனை நிச்சயமாக சந்தையிலிருந்து பெறுவார்கள். ஸோ இந்த தனித்துவம் என்பது குரோத்துக்கு கேபிட்டல் தேவையா இல்லையா, அதே போல நியூ பிஸ்னஸுக்கு கேபிட்டல் தேவையா இல்லையா, வளர்ச்சிக்கு செலவு பண்ணக்கூடிய ஆர்என்டி எக்ஸ்பென்ஸை ஃபுல்லாக ஒவ்வொரு ஆண்டும் அவங்களால அவங்களுடைய லாபத்திலேயே கழிக்க முடிகிறதா இல்லையா, இப்படி பல தனித்துவங்கள் நிறுவனங்களுக்கு உண்டு. சில நேரங்களில் மார்க்கெட் ஒரு கம்பெனிக்கு மதிப்பு கொடுக்காது. அப்போ அந்த கம்பெனி என்ன சொல்லுவாங்கனாக்கா, இந்த ஆண்டுலேருந்து வரக்கூடிய லாபத்தில் தொண்ணூறு பர்சன்ட் பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுத்துற ஷேர் ஹோல்டர்ஸ்க்குன்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் அந்த நிறுவனத்தில் என்ன மாதிரியான டிவிடெண்ட் இல்லை பைபேக் நடக்கும்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். வளர்ச்சி இருந்தால் அதன் முழு பயன்களும் முதலீட்டாளர்களுக்கு வரும் என்ற ஒரு தெளிவை நிறுவனங்கள் கொடுத்து விடுகின்றன. அப்படி கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு மதிப்பு நிச்சயமாக சந்தையில் அதிகமாக இருக்கும் என்பது ஃபிஷர்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதுதான் தனித்துவம். ஃபிஷர் தேடக்கூடிய தனித்துவம் தான் அதை எடுத்து கொடுக்கிறது. அப்படிப்பட்ட தனித்துவம் உள்ள நிறுவனங்களை தேடி முதலீடு செய்ய வேண்டும் என்பதே அவருடைய ஆலோசனை. So unique to the industry. இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் பண்ணலனாலும் நாங்கள் இப்படி தான் எங்கள் பிஸ்னஸை கண்டக்ட் பண்ணோம், இதன் மூலமாக எங்கள் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பெட்டர் பெனிஃபிட்டை தேடி தருவோம்னு சொல்லக்கூடிய நிறுவனங்களுக்கு சந்தை அங்கீகாரத்தை அள்ளி கொடுக்கும். ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபிஷர்னுடைய அட்வைஸ். அடுத்தது, ஒரு கம்பெனிக்கு short range or long range outlook இருக்கா, அதுவும் லாபத்தை சார்ந்து என்ற ஒரு கேள்வியை ஃபிஷர் எழுப்புகிறார். நிறுவனம் அடுத்த வருஷம் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்லணுமா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லாமலே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் தான் பெஸ்ட் கம்பெனிஸ். நாங்கள் வந்து இவ்வளோ லாபம் பண்ணுவோம்னு உங்களுக்கு சொல்லலைன்னா கூட நீங்கள் அதை ஜட்ஜ் பண்ண முடிஞ்சால் அந்த கம்பெனிக்கு சந்தையில் கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் மிகச்சிறந்தது. தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு நம்மால் அதை இன்ஃபோசிஸோடு செய்ய முடிஞ்சது. இந்த கம்பெனி க்ரோ ஆகும்னு சொல்ல முடிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்கிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு முக்கியமாக படலை. ஆனால் அவங்க சொல்லிக்கிட்டே வந்தாங்க, நாங்கள் இவ்வளோ செய்வோம்னு சொல்லுவாங்க, அதை விட பெட்டராக பண்ணுவாங்க. ஒரு பாயிண்ட்ல அவங்க அதை சொல்கிறத நிறுத்துறாங்க.
நிறுத்தின உடனே நாம கெஸ் பண்றது தப்பாக ஆரம்பிக்குது. இது ரெண்டு நடந்த உடனே அந்த நிறுவன மதிப்பு குறைய ஆரம்பிக்குது ரெண்டு மூணு வருஷத்துக்கு. பாருங்க, லாங் ரேஞ்ச் ஷார்ட் ரேஞ்ச் ரெண்டையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியலன்னா நிறுவன மதிப்பு குறையும். ஸோ ஒன்று நிறுவனம் நமக்கு ஹெல்ப் பண்ணணும், ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும், இல்லை கைடன்ஸே இல்லாமல் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியணும். எஃப்எம்சிஜி கம்பெனிஸில் இந்தியாவில் இதை பெருவாரியான நேரங்களில் செய்ய முடிகிறது. அதே போல் இந்தியன் ப்ரைவேட் பேங்க்ஸில் இதை செய்ய முடியுது. அதுவும் ஹெச்டிஎஃப்சி, கோட்டக் மாதிரி கம்பெனிஸில் இதை செய்ய முடியுது. அதை செய்ய முடிஞ்சனால தான் மார்க்கெட் இதுக்கு ஹையர் பிஏ கொடுக்குது. ஸோ எது வரைக்கும் நம்மளால் நிறுவனத்தினுடைய லாபத்தை ஷார்ட் ரேஞ்சிலையும் லாங் ரேஞ்சிலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியுதோ, நிறுவனம் உதவியோடோ அல்லது இல்லாமலோ, அது வரைக்கும் நிறுவனங்களின் மதிப்பு அதிகமாக இருக்கும். ஃபிஷர் சொல்றாரு, எங்க உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியுதோ, எங்க உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்கோ அந்த மாதிரி கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. சுருக்கமா சொன்னா உங்க முதலீட்டை எளிமைப்படுத்திக் கொள்ள சொல்கிறார். அவ்வளவு எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய நிறுவனங்களை நீங்க முதலீடு செய்தால் நிச்சயமாக உங்க முதலீட்டு பயணம் ஒரு ஸ்மூத் அண்ட் ஹார்மோனியஸ் ஜேர்னியா இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஆலோசனை. நிச்சயமா அது அனுபவ ரீதியா நம்ம உணர்ந்த ஒரு விஷயமும் கூட. இதை புரிந்து கொண்டு முதலீடு செய்தால் பிலிப் ஃபிஷர் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம பிராக்டிஸ் பண்ணி அதன் மூலமாக நம்முடைய முதலீட்டை வெற்றியடைய செய்து கூலாவும் பயணிக்க முடியும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.